நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகம் கட்சியின் கொடியின் வடிவமைப்பு குறித்து ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. கொடி வடிவமைப்புல பண்டைய வரலாறை தோண்டி எடுத்திருக்கிறார் விஜய். தமிழ் திரையுலகமும் தமிழக அரசியல் களமும் பின்னி பிணைந்தவை. கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இரு துறைகளுமே ஒன்று மற்றொன்றின் மீது தாக்கம் செலுத்துவதாகவே இருந்து வந்துள்ளது. திரைத்துறை பின்னணி கொண்டவர்கள் தமிழக அரசியல் களத்துல கோலோச்சி சென்றிருக்கிறார்கள். அந்த கொடுக்கல் வாங்கல் இன்னமும் முடிவடையவில்லை. தமிழ் சினிமாவில் தற்போது உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகர் விஜய் திரைத்துறைக்கு முழுக்கு போட்டுவிட்டு தீவிர முழுநேர அரசியலில் ஈடுபட உள்ளதாக அறிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ள அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தீர்மானித்து அதற்கான பணிகளை சத்தமில்லாமல் செய்து வருகிறார். மொபைல் அப்ளிகேஷன் மூலம் கட்சிக்கு உறுப்பினர்களை இணைத்து வருகிறார். அவருடைய ரசிகர்களான பல லட்சம் இளைஞர்கள் அவருடைய கட்சியில இணைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. கட்சி தொடங்கிய விஜய் அவ்வப்போது அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறார். மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வருகிறார். அவருடைய அமைப்பு சார்பாக பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு இலவசமாக சிறிய வீடுகள் கட்டி கொடுக்கப்படுகிறது. இருப்பினும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தி மக்களை சந்திக்கவில்லை. பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கூட நடைபெறவில்லை. விரைவில் முதல் மாநாடு நடத்த இருக்கிறார். மதுரை, திருச்சி ஆகிய ஊர்களில் மாநாட்டுக்கு இடம் பார்க்கப்பட்டது. ஆனால் அனுமதி பெறுவதில் சிக்கல் எழுந்த நிலையில ஒரு வழியாக விக்கிரவாண்டியில் உள்ள சூர்யா கல்லூரிக்கு அருகே இடம் பார்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாட்டை தமிழக அரசியலையே திரும்பி பார்க்க வைக்கும் வகையில நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியின் வடிவமைப்பு தொடர்பா முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. கட்சி கொடியில இரு வண்ணங்களுக்கு மத்தியில வாகை மலர் இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. வாகை என்றால் வெற்றி என்ற அடிப்படையில தமிழக வெற்றி கழக கட்சி கொடியில வாகை மலர் இடம்பெற உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விஜய் என்றால் வெற்றி என்ற அடிப்படையிலும் வாகை மலர் இடம்பெற்றுள்ளதாக ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. பண்டைய காலங்கள்ல போரில் வென்ற மன்னர்களுக்கு வாகை மலர் சூடப்பட்டதாக கூறப்படும் நிலையில நடிகர் விஜய் தன்னுடைய கொடியிலேயே பொறிக்க முடிவு செய்துள்ளது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகம் செய்ய நடிகர் விஜய் திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி வரும் 22ஆம் தேதி நடிகர் விஜய் கட்சி கொடியை அறிமுகம் செய்ய இருக்கிறார். சென்னை பனையூர்ல உள்ள கட்சி அலுவலகத்துல நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்ய உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் 2 வண்ணங்கள்ல 3 கொடிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அதுல ஒன்றை நடிகர் விஜய் தேர்வு செய்வார் எனவும் சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியில் வெற்றியின் சின்னமாக கருதப்படும் வாகை மலர் இடம்பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகி வருகிறது. முன்னதாக கட்சி மாநாட்டில் கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தப்படும் என கூறப்பட்ட நிலையில அதற்கு முன்னதாகவே கொடியை அறிமுகம் செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.